என் தந்தையாக பாண்டு மகாராஜனுக்கும் என் தாயாக குணமாதேவிக்கும் யமதர்மன் அம்சத்திலே ஒரு சிலேஷ்ட புத்திரனா விளங்க வரக்கூடிய என்னுடைய பேர் தான் தர்மபுத்திர மகாராஜா.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
என் தம்பியாக துரியோதனன் சின்ன வயசுல இருந்து போராம குணம் படிச்சவன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி கொடுத்தானே இருவரும் நாங்க இப்ப இருக்கும்போது நாங்க பாகம் பிரிக்கும் போது நல்ல நாடை கொடுத்தானா. ஈசன் காடு, சுண்ணாம்பு கோடு, பால் அடிச்ச பூமி, மேடு பள்ளம், ஆத்தோறும் நிலமெல்லாம் உமைச்சிக்கின்னு அப்பந்தி செவ்வந்தி காண்டப்பரசுன்னு சொல்லக்கூடிய பால் அடைஞ்ச நகரத்தை கொடுத்தான் எங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஏன்
ஏன் மழை அதிகமா பெஞ்சா பள்ளத்துல விளையுமா?
விளையாது.
என்ன ஏன் விளையாது?
மண்ணோடு அறுக்கிற கோயில் எல்லாமே சேர்ந்து
டேய், பள்ளத்துல மழை அதிகமா பெஞ்சா ஏன் விளையாது?
தண்ணி நின்று பால் அடிச்சு போகும்.
அதே மாதிரி கம்மியா மேட்ல மழை பெஞ்சா
அது சிரமமே.
நாசமா போட்டுன்ற எண்ணம்.
ஆ மேட்டிலையும் விளையாது, பள்ளத்திலையும் விளையாது.
ஈசன் காடு, சுண்ணாம்பு கோடு, பாலடைஞ்ச நகரத்தை கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி கொடுத்தாலும் எங்களுடைய உள்ளம் மண்ணை தொட்டாலும் பொன்னாக இருந்தது.
ஆ ஒன்னா விளையும்.
மண்ணை தொட்டாலும் என் தம்பியாக பீமனும் பீமன் மகனாக கெடுக்கணும் மேலும் பள்ளமெல்லாம் ஒரே சமப்படுத்தினாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் தம்பியாக அர்ஜுனன் பார்த்தான். இங்கிருந்து ஒரு ஓலை எழுதினா அங்கிருந்து தேவேந்திரன் எங்க அப்பா என்ன செஞ்சாரு, தேவதட்சகன் ஒருத்தர் உருப்பெறுகிறாரு.
ஆ ஆ ஆ ஆமாமா.
இந்திர நாள் உருவாக்கப்படுறதுனால இந்திர பிரசன்னு பேர் வச்சோம். நான் பேரரசனாகவும் என் தம்பி பீமன் இளவரசனாகவும் அர்ஜுனன் சேனாதிபதியாகவும் நகுலன் பொக்கிஷ தலைவனாகவும் சகாதேவன் வருங்காலம் நிகழ்காலம் செல்காலம் சொல்லக்கூடிய என் தம்பியாகவும் உலகமெல்லாம் பொறுத்த உத்தமையாக பாஞ்சாலி பக்கத்திலே பட்டத்து ராணியாக வைத்து சீரு சிறப்போடு குறையில்லாம அந்த சாட்சாதி சாட்சாதி எம்பெருமானால குறையில்லாம இந்த ஐவராஜாக்கள் இந்திரபிரஸ்தத்துல நாட்டில் செழிப்போடு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு குறையில்லாத வாழ்க்கை. ஆமா.
இன்று நாளையில இந்த திங்கக்கிழமை திங்கக்கிழமை கலெக்டர் ஆபீஸ்ல என்ன நடக்குது?
ஆ
மனு நாள்.
ஆமா ஆமா.
என்ன நாள்?
கலெக்டருக்கு கலெக்டர் நேரா பார்க்க முடியாத ஆளுகள் எல்லாம் விட்டுட்டு திங்கக்கிழமை நாள்ல நேரா போய் கலெக்டரையே சந்திக்கலாம். மக்கள் குறை தீர்க்கும் நாள்
மனு நாளுன்னு பேரு.
ஆ
அதே மாதிரி இந்த ஐவராஜாக்களை தேடி யாராவது வந்ததே உண்டானா ஐவர் ராஜாக்களை ராஜாக்களை பார்க்க முடியாதுன்னு உத்தரவு கொடுக்கக்கூடாது.
ஆ ஆ நான் சொல்லுவேன்.
கடவாசிலே நின்று யார் வந்தாலும் உடனடியாக எங்களை நேராக பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்கணும்.
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
ரைட்டா தம்பிமார்களா? அந்த அமரலாமா?
இருந்து பாத சாரதியாக தர்மராஜரை பார்க்க உங்கள் சிறிய தந்தையார் விதுரபெருமான் வந்திருக்கிறார் சொல்லையா.
ஆ ஆ மகாராஜா, நம்ம நாட்டை தேடி உங்கள் சித்தப்பா விதுராழ்வார் பாதசாரதியாக நடந்தே வந்திருக்கிறார்.
ஏண்டா ஓடி ஓடி வர? சரி. ஆ ஆ எங்க பாவா?
ஆமா ஆமா ஆமா.
எங்க நாடே தெரியும்? எங்க சித்தப்பாவா? மந்திரியாரே வந்திருந்தா என் சிம்மாசனத்தை விட இன்னும் உயரமாக சிம்மாசனம் எடுத்து எங்க அப்பாவுக்கு உயர்ந்த சிம்மாசனம் போய் சொல்ல அப்படியே.
ஆ ஆ ஆ ஆ மகாராஜா, ஆயிரம் சொன்னாலும் தர்மராஜனை போல ஒரு நல்ல உத்தமர் யாரும் கிடையாது.
ஐயா,
சித்தப்பா என்றது தெய்வமே வந்ததாக எண்ணி உயர்ந்த சிம்மாசனம், தர்மராஜா அமரக்கூடிய சிம்மாசனத்தை விட உயர்ந்த சிம்மாசனம் அது என்று சொல்லியிருக்கிறார்.
பாத்தீங்களா, கள்ளம் கபடமற்ற தெய்வமே உருவாகி வந்த என் மகன் தர்மராஜன் எங்க அப்பா வந்துட்டாரா? என்னில உயர்ந்த சிம்மாசனத்தை கொடுங்கள் கொடுங்கள் என்று உயர்ந்த எண்ணத்தோடு உயர்ந்த ஆசனம். அங்கே துரியோதன விடுதப்பா தாசியின் மகனே, வேசியின் மகனே என்று தகாத வார்த்தை பேசி கீழே அமர வைத்து எப்படியெல்லாம் வாயில வரணுமோ அப்படியெல்லாம் என்னை பேசி அவமானம் பண்ணா என் மகன் உயர்ந்த சிம்மாசனம் எடுத்து என்னை பெருமைப்படுத்தி விட்டானே. பத்தியடா, உயர்ந்தது உயர்ந்து கொண்டே போகட்டும், தாழ்ந்தது தாழ்ந்து கொண்டே போகட்டும்.
தம்பிமார்களா, அப்பா வந்திருக்கிறாரு. அப்பா பாதமாகப்படுது மண்ணில் படக்கூடாது. பட்டாடை விடுங்க, மலரை தூவுங்க. அப்பாவுக்கு எதிர்கொண்டா இருக்கிற முன்ன சிம்மாசனத்தை எதிர்கொண்டாங்களா? அப்பா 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 உயர்ந்த சிம்மாசனம் அமருங்கப்பா. அமர்ந்துட்டீங்களா?
வச்சுப்பா.
கடலே போச்சு தாங்குதே அப்பா, காவி என்று சொல்லக்கூடிய கடலுடைய ஆழத்தையோ நீளத்தை இந்த உலகத்துல கடலுடைய ஆழத்தை நீளத்தையும் கண்டவர்கள் உலகத்தில் யாருமே கிடையாதா அப்பா? அந்த கடலை விட இந்த ஐவராஜாக்கள் மேல் பார்த்து வைத்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய அப்பா, ஒரு அழகான கோயிலை கட்டி அந்த கோயிலே தெய்வ சிலையை வைத்து கும்பாபிஷேகத்தை முடித்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வ திருமுகத்தை கண்ணில் பார்த்ததே உண்டானா? எழுவ அவ்வளவு அழகாகவோ எவ்வளவு அம்சமாகவோ இருக்கக்கூடிய பெருமைக்குரிய அப்பா, உங்களுக்கு சிம்மாசனத்திலே அமர்த்தி என் இரண்டு கண்ணால் உங்களை பார்க்கும் போது அந்த தெய்வத்தை விட பல ஆயிரக்கணக்கான அழகாகவோ அம்சமாகவோ இருக்கக்கூடிய பெருமைக்குரிய அப்பா, வானத்திலே மழை மேகங்கள் தொங்குவதே உண்டானா? அந்த வானத்தை பார்த்தாலே எவ்வளவு அழகாக அம்சமாக இருக்கிறதோ அந்த வானத்தை விட அழகாக இருக்கக்கூடிய பெருமைக்குரிய அப்பா, கோவிலோ முழுதும் தேர்ந்த உத்தமனாரே என் சித்தப்பா போற்றி போற்றே. அப்பா, தெய்வ லோகத்துல இந்திரன் ஆட்சியை அமர்ந்து அந்த சிம்மாசனத்திலே உட்கார்ந்தா அந்த தெய்வ லோகத்துல எவ்வளவு அந்தஸ்தாக இருக்கிறதோ அந்த இந்திரனை விட பல ஆயிரக்கணக்கான அழகாக அம்சமாக இருக்கக்கூடிய அப்பா, இந்த உலகமே அழிந்தாலும்
ஐயா
பேசுங்க பேசுங்க.
அப்பா உலகமே அழிஞ்சாலும் உங்க வாயால பொய் சொல்லாத பெருமைக்குரிய அப்பா, அப்பா உன் முதல் மகன் தரும அநேக வணக்கம் அப்பா.
மகிழ்ச்சிப்பா.
அப்பா பீமன் உங்கள் மகன் வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா.
அர்ஜுனன் வணக்கம் அப்பா. நல்ல வணக்கம்பா. அருமை மக்களே, ராஜாக்களே, மெய்வரோ நிதி தொயந்தே மிகொடியூரரே வாழே கைவரோ சிலரின் வெற்றி கண்டதாலே.
பொய் வரும் மொழி சொல்லாதே, ஓ உத்தமரே வாரே, ஐவாரோ வாழி அருமை
அப்பா
நீதி நேர்மை தயை தாட்சணை அனைத்தையும் பொருந்திய தர்மராஜா கண்ணே தர்மராஜா, பலத்தில் மிகுந்தவரே பீமசேனா, அழகில் சிறந்தவரே அர்ஜுனா, நகுல சகாதேவரே, நான் வந்தவுடனே நங்கல் குளிர்மணியாக உயர்ந்த சிம்மாசனம் அளித்து அப்பா அப்பா என்று என் மன மனம் குளிர வந்து வேணும் பண்றீர்கள் கண்ணே. என்னடி பணிந்தபடியால் உலகத்துல கடல் சுத்த உலகத்துல வாழ்க பல்லாண்டு வாழ்க கண்ணே.
அப்பா, இந்த உலகமெல்லாம் எறும்புகளை என்னால தீபங்களை படியளக்கக்கூடிய அந்த பரமேஸ்வர மூர்த்தி அந்த ஆண்டவனே எனக்கு நேற்று வந்து வர கொடுத்த மாதிரி ஆச்சுப்பா.
அப்பா.
கண்டே பாஞ்சாலி, ஆமாங்க, எங்க அப்பா சாதாரணமானவர் அல்ல, உலகத்திலேயே ஒரு தெய்வத்துக்கு சமமானவர்.
ஏங்க சுவாமி? உண்மை.
நாங்க ஆண் மக்கள், அவர் பாதத்தை பணிஞ்சோம்.
ம்
என் அருமை மக்களே, நீடோடி காலமாக வாழ்ந்துடா என் பொண்ணு மக்களே.
ம்
எல்லார் குடும்பத்திலையும் வயசான பெரியவங்க வந்து அவங்க நல்லாருன்னு சொன்னா கட்டாயமா நம்ம கடவுள் வாழ்த்துற மாதிரி நல்லா இருக்குங்க.
ம் ம் உண்மை.
டேய் குடும்பத்துல அடங்க மாட்டேன்றே, டேய் நீ உருப்படி ஆக மாட்டேன்னு அவங்க வாயில் வந்துச்சுன்னா அதே மாதிரி நம்ம வாழ்க்கை. எங்க அப்பா சாதாரணமானவர் இல்ல, உலகத்திலேயே ஒரு தெய்வத்துக்கு சமமானவர். நீடோடி காலமாக வாழ்ந்திருங்கடா என் பொண்ணு மக்களே சொல்லிட்டாரு.
ஆமா,
ஆண் மக்கள் நாங்க பாதத்தை தான் பணிஞ்சோம். நீ பெண்மணி, அவர் பாதத்தை கழுவி பாத பூஜை செய்து அவர் பாதத்தை பணிந்ததை உண்டானா உன் மாங்கல்யம் நீடோடி காலம் வாழட்டும்னு அவர் வாழ்த்தினார்னா நம்ம எல்லாரும் நல்லா இருக்கலாம். அவருக்கு பாத பூஜை செய்யணும்.
உங்களுடைய சித்தமே என்னுடைய பாக்கியம்.
வந்தவங்க வராதமா கேக்குறாங்களே, ஏதாவது தவற எடுத்துப்பீங்களாப்பா?
இல்லப்பா,
என் முகத்தை பாக்குறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க.
உண்மைதான்.
என் தம்பி பீம முகத்தை பாக்குறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க. அர்ஜுன முகத்தை பாக்குறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க. நகுல சகாதேவர் முகத்தை பாக்குறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க.
இல்லப்பா,
உலகமெல்லாம் முதற்குடி உத்தமி பாஞ்சாலி முகத்தை பாக்குறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க.
ஆமாப்பா.
அப்பா, என் தந்தையாகிய பாண்டு மகாராஜன் காடகத்திலே அகால மரணம் அடைந்த முன்னிட்டு ஐவராஜாக்களும் விவரம் தெரியாத குழந்தைகளாக இருக்கும் போது எங்களை கொண்டு வந்து நாட்டுக்கு எங்களை தோல் மேலும் துடை மேலும் எங்களை வளர்த்து ஆளாக்கி குருநாதனை வைத்து எங்களுக்கு வில்வத்தை சகல வில்வத்தை கற்றுக் கொடுத்து எங்களை ஆளாக்கி விட்டீர்களே.
ஆ
அப்பா போனக்குனாலும் உங்களதானப்பா அப்பான்னு நினைச்சோம். நீண்ட நாள் பிறகு என் தம்பியாக துரியோதன இடத்துல இருக்கிறீங்க, எங்களை பார்க்க வந்தீங்களே அப்பா.
ஒரு சிரிச்ச முகத்தோட வரக்கூடாதா அப்பா? அண்ணாபுரத்தில் நடந்து வந்தீங்களே, உன் பொண்ணான பாதம் வலிக்குதா அப்பா?
மக்களே,
ஐயோ அப்பா, அப்பா, அஸ்தாபுரத்திலிருந்து இந்திரபிரஸ்தம் வர்றது அஞ்சு நாள் பயணம்பா. இந்த அஞ்சு நாள் பயணமும் நடந்தே வந்தீங்களே, உங்க பொண்ணான பாதம் வலிக்கலையப்பா. ஒரு வார்த்தை மகனே தர்மா, உன்னை பார்க்க வேண்டும் நானும் சொல்லியிருந்தா என் தம்பியாக பீமனை அனுப்பி ரதத்துல உனக்கு தாள தாளத்தோடு ஆடம்பரத்தோடு உனக்கு கொண்டு வந்து சேர்த்திருப்பேனப்பா. எங்களை பார்க்க ஒரு சிரிச்ச முகத்தோடு வரக்கூடாதா அப்பா?
பாத்திரா பாத்திரே விடலப்பா, தாசியின் மகளே வேசியின் மகளே பூரா நடந்தே என்று கடுகெடுத்து பேசிய மனுஷன் புண்படுத்தினான். கள்ளம் கவனம் இல்லாத என் மகன் தருமா, எப்பா நீங்க நடந்து வரீங்க தலைவிதியா? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன் தோள் மேலேயே நான் சுமந்து வந்திருப்பேனே அப்பான்னு சொல்றானே என் மகன்.
அழாதீங்கப்பா.
அப்பேற்பட்ட மகன் வாழ்வை எனக்கு இந்த பாவி நான் வந்து விட்டேனே. என் பொண்ணு மகளை மக்களை பார்த்தால் அவங்களுக்கு என்ன கெடுக்க கூட என்ன வருமா? அங்கே கெடுக்கம் என்ன வைத்து நீ சொல்ல முடியாமல் கெடுக்க குடிய அழிக்க நான் ஓலை கொண்டு வந்தேனடா என் கண்ணு. என் மக்கள் காலை பற்றி அழுகிறாரே, என்ன நான் ஆறுதல் சொல்ல போகிறேன்? மகனே தர்மராஜா, என்
அப்பா, இந்த ஐவராஜாக்களை பார்க்க வந்தீங்களே, என்னப்பா விஷயத்துக்காக பார்க்க வந்தீங்க? எங்களுக்கு சொல்லுங்கப்பா. அப்பா
ஆளாரே சொல்ல கேளு, ஆளாரே சொல்ல கேளு, பாண்டுராஜனக்கு மூத்தே சீதாரா உனது தந்தை திருதராட்டிரன் மகன். மேருவே உந்தலைதானா வியை உடல் வரவே சொல்லே ஓரையோ ஒன்று தந்தார் தாமே.
கேது பொண்ணு மகனே தர்மராஜா, உனது தந்தையா திருதராட்டிதன் மகிவன் என் ராஜாக்களும் பாண்டவர்களும் விதுரன் பின்னே வர வேண்டும் வர வேண்டும் என்று ஓலை கொடுத்து அனுப்பினார்.
அப்பா சரி.
ஆனா அது எங்க என்ன சூழ்ச்சி என்னன்னு எனக்கு தெரியாது. உள்ளடி வேறு காண நம்பா.
அப்பா கேளடா என் பொண்ணு மகனே தர்மா, உன் பெரியப்பாவாக திருநாடிய மகாராஜர் இருந்து ஓலை என்கிட்ட கொடுத்து இதை ஐவராஜா கிட்ட சேரும்படி உத்தரவிட்டிருக்கிறார் பொண்ணு மகனே.
ஆமாப்பா.
இது அப்பா கொண்டு வந்துட்டாருன்னு அப்பா வந்துட்டாரு, நல்லதுக்காக வந்திருப்பாரு நீ நினைக்காத மகனே.
ஆ
இதுல உள்ளடி வேறடா என் பொண்ணு மகனே தர்மான்னு நான் சொல்றீங்க.
ஆமாப்பா.
அப்படி என்னப்பா இதுல உள்ளடி வேற சொல்லுங்கப்பா.
கண்ணே கண்ணே,
ஆ
நீ செய்த யாருமே பெற முடியாத பட்டத்தை பெற்றுவிட்டார் என்று மனதிலே தீமைகள் ஆலோசனை கொண்டு உன் வாழ்வை பறிக்க வேண்டி எண்ணி அந்த நெடுமுடி சங்கூர்லா இதெல்லாம் இருக்கிற அதெல்லாம் செல்வமெல்லாம் பறிக்க திருட்டு ஆலோசனை செய்திருக்கிறேன் அப்பா.
அப்பா கேளடா என் பொண்ணு மகனே தர்மா, யாரும் செய்யாத முப்பத்தி ஏழு தலைமுறையாக வாழையடி வாழையாக வாழ்ந்து வந்த சண்டை கூட பரம்பரை, யாரும் செய்யாத ராஜசோகத்துக்கு தம்பி துரியோதனன் வந்தானே, உன் நாளையும் நகரத்தையும் இந்த மாதிரி செழிப்பும் ஆட்சியை பார்த்து பொறாமை எண்ணம் வைத்து என் நாடை பறிக்கிறதுக்கு எங்களை வரவழைச்சிருக்கிறாரா?
ஆமா. என்ன? ஆமாப்பா ஆமாப்பா.
அப்பா நாங்க யாருப்பா உனக்கு?
மகன் அவனும் மகனப்பா.
துரியோதன இந்த ஓலையை கொண்டு வந்து கொடுத்துட்டு பொம்பளை மாதிரி கண்ணீர் வடிக்கிறீங்களே, அந்த தம்பியாக துரியோதன கிட்ட மகனே தர்மா, டே துரியோதனா, நீ வேற நான் வேற இல்ல, எல்லாரும் பிறக்கலாம் இருக்கலாம், அண்ணன் தம்பியா மட்டும் ஒரு நாளைக்கு பிறக்க போறதில்ல, இறக்கதான் போறமே தவிர இன்னொரு நாளைக்கு பிறக்க போறதில்ல.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ம் ஆமாப்பா. ஆ
உன்னாடு உனக்கு, அவனாடு அவனுக்கு. அங்க உத்த மகனாகிய துரியோதன அங்க புத்தி சொல்றத பையன் கொடுத்து
வாதாடோ ஜெகனி கர்ணனுக்கோ சூதாடே தகாது என்று சொன்னதோர் கோடி உண்மை. சூதாட தகாது என்றே சொன்னதோர் கோடி உண்டே. தாதாரே சொன்னதெல்லாம் கருதிய பக்கமில்லை.
சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா.
வேண்டாம் கண்ணே துரியோதனா, முப்பத்தி ஏழு தலைமுறையாக சூது என்பதை தொடாத குலம் நமது குலம்.
ஆ சரி.
நீதி நேர்மையோடு ஆண்டு வந்த குலம் நமது குலம். அந்த குலத்திலே பிறந்து ஏண்டா கிடைக்கிற சூது வேண்டாம் வேண்டாம் என்று ஆயிரம் முறை சொன்னேன். என் வார்த்தையை கேட்கல. சகுனி வார்த்தையை கேட்டு சூதாடியே தீர வேண்டுமா என்று ஓலையை கொடுத்த சிதம்பா.
ஏப்பா ஒரு நிமிஷம் நில்லுங்கப்பா. ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை கிடையாது மகனே, ஒரு கோடி புத்தி சொன்ன என் வாயில சொல்றதை அவன் காதுல கேட்கறதுல அங்க கெட்ட வார்த்தை தான் எடுப்படுது, என்னுடைய வார்த்தை எடுப்படலன்ற. யாரா மந்திரியார?
நான் தான் நான் தான் சாமி.